அனைவருக்கும் வணக்கம். Fashion with Kirthi Kirthi Jacob. So இது Jamdani, pure linen Jamdani.
ma'am எனக்கு 1999.
Rate 1999.
கொடுங்க.
Pallu and blouse.
அப்புறம் நீங்க எனக்கு.
இது எல்லாமே அது வயலட், இது மெரூன், ப்ரௌனிஷ் மெரூன். 1999 தான் பல்லு அண்ட் பிளவுஸ். இது எல்லாமே அதே தான். நீ மட்டும் வந்தியா வைவி?
ஆமாங்கம்மா, நான் எங்க மாமா வந்தாங்க.
சரி சரி. பல்லு and blouse 1999. Bottle green. Linen Jamdani வேற லெவல் அத்தே. இது வெறும் 999.
999.
பல்லு அண்ட் பிளவுஸ் ஒன்லி 999 தான். இதெல்லாம் 999 தான். சுட சுட புக்கிங். ஆனா இது வந்து டிஷ்யூ லெனன், டிஷ்யூ காதி ஒன்று இருக்கு, டிஷ்யூ மல் ஒன்று இருக்கு. இது டிஷ்யூ லெனன்.
வந்து
இது இது வேற லெவல்.
1500.
சேலம்ல இருந்தாங்க.
இது பயங்கரமா போய்கிட்டே இருக்கும். அப்படிதான் வாட்ஸ்அப் போய்கிட்டே இருக்கும். அப்படிதான். இது 1500.
500.
பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பரா இருக்கக்கூடிய கலர்.
முந்தி வந்து மெஜந்தா செம்மையா இருந்துச்சு.
இதுவும் அதே தான் 1500. டிஷ்யூ உள்ள பார்டர், பல்லு and blouse 1500. Running border, running.
அது 1100.
இது நான் கட்டினேன் அத்தை, எத்தனை முடிச்சிங்க அத்தை? அத்தை இதை பத்தி சொல்லுங்க அத்தை ப்ளீஸ். எவ்வளோ?
90 கொடுத்துட்டேன் மேம். மறுபடியும் ஒரு 30 பீஸ் வந்திருக்கு மேம்.
போய்கிட்டே இருக்கு.
வாய் கரெக்ட் அத்தை தான் கரெக்டா சொல்றது. இதுல இந்த மாதிரி இங்க இருக்கிறவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க கரெக்டா. அன்னைக்கு உன் புடவை கட்டிட்டேன் தெரியுமா? ஆரஞ்சு இக்கத்து.
ஐயோ, நான் பார்க்கணும்.
பாரு சிரிக்கிறா பாருங்களேன்.
வாங்கிக்கலாம்.
100 தொடணும்னு சொல்லு. என்னம்மா நான் போட்டுக்கிட்டேன்டா, நீ வா போட்டுக்கோ, வா போட்டுக்கோ.
போட்டுக்கவா அப்படின்னு கேக்குறப்போ
பார்த்து வரணும்னா
பாத்துடா தங்கம், பாத்துடா தங்கம், பாத்துடா தங்கம்.
பார்த்து பார்த்து.
அது போட்டுக்கோ. அது போட்டு இங்க இரு தங்கம். இங்க காமி எல்லார்ட்டையும் ஹாய் சொல்லு.
ஹாய்.
100 கோடி பெண்கள் உண்டு உன் போல் யாரும் இல்லையே. பாரு உனக்கெல்லாம் போட்டு இங்க வாடி தங்கம், பாலவள்ளிமா போட்டிருக்கேன். ஹாய் சொல்லு. பாப்பா போட்டிருக்கிறது நீ ஹையஸ்ட் ரிவ்யூவா இருக்கும்.
இந்த மாதிரி காம்பினேஷன் தான்ப்பா, பிளெயின்ல
ரேட்டு தான்
1000 1250 ma'am.
கொடுத்துருந்தோம்.
1000. பாப்பா பிடிங்க. இது நம்ம போட்டது
எக்ஸோன் இதுக்கு பேர் எக்ஸோன்.
இது 999.
999.
எக்ஸோன்.
பிளவுஸ்.
வித் பிளவுஸ்ல தான். ஆமா ஆமா, பர்பிள் கலர்.
ஐயோ சாமி, புஷ்பலதா மேம் இதெல்லாம் சொல்லாதீங்க. மனசு படப்படன்னு இன்னைக்கு ஒசூருக்கு செய்ய போறாங்க. நான் 14 போறேன். என்னென்ன சொல்றாங்க இப்ப. ஐயோ கோபால், நான் வேணும்னா கம்முன்னு உட்காந்துக்கிற ஒரு ஓரமா கூட கப்பு சுப்புடு. யாரு கூட யார பேசுறதுனே இல்லாம பேசுறீங்க. கப்புன்னு இருக்கடா. ஐயோ கோபாலு, இதை டெலீட் பண்ணிடலாம். நம்ம இருக்கிற இடம் தெரியாம.